வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Natco Pharma. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 983ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 805ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பீட்டா ஸ்கோர் 1ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 30 to 40% குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட 600னா சாரி 15% கிட்டக்க குறைய 10 to 15% குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் 33% ஆனுவலைஸ்டாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 1.4% குறைஞ்சு போயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 28.1% குறைஞ்சு போயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்க ஒரு 110 கோடி இல்லாட்டி 100 கோடி கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 74 கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இவனுடைய இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 4 ரூபா கூடி 26 ரூபா 80 பைசான் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் 94.8ன்னு கரண்ட் குவார்டர்ல இருக்கு. இப்போ இந்த ரெண்டு குவார்டரா நம்ம பார்க்கும்போது இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மூணு குவார்டரா நம்ம பார்க்கும்போது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது. சப்சிக்வெண்ட்டாக இது வந்து இவங்க சொதப்பினாங்க அப்படின்னு சொன்னால் டிக்ரீஸ் ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதற்கான வாய்ப்பு என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்ப்போம்.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை 0.26% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க இந்த குவார்ட்டருக்கு. அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் பார்த்தோம்னா 1.8% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸும் தன்னுடைய ஹோல்டிங்கை 1.97% இந்த குவார்டர் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 2.1ஆகவும் இன்ஸ்டிடியூஷன்ஸுடைய ஹோல்டிங் 21.3ஆகவும் எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 15.5ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 424, fair price 951, current price 807. Fair price current ப்ரைஸோட ratio 0.85ன்னு வருது. யூஸ்வலாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கறது 1, 1.25, 1.5ன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இவன் இப்போ தான் 85க்கு வந்துட்டு இருக்கிறான். அதனால 1, 1.25, 1.5 அப்படிங்கிற லெவலில் இவன் ரீச் பண்ணுவானா இல்லாட்டி இந்த இடத்துல கரெக்ஷன் எடுப்பானா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறோம். ஸோ இப்போ இந்த சூழலில் வந்து இப்போ 0.85 இருக்குது. அவன் ஒன்று மேலே போனான்னா 1, 1.25, 1.5 அப்படி போகலாம். அப்படி இல்லை கீழே வந்தான்னா 0.75, 0.5 அப்படிங்கிற லெவலில் கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இது என்னென்னலாம் ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ 0.85 இருக்குன்னா நம்ம வந்து 1ன்னு போச்சுன்னு வச்சுக்கோங்க. 1ன்னு போச்சு அப்படின்னு சொன்னாக்க 1.5, 1.25ன்னு போச்சு அப்படின்னு சொன்னாக்க 1189ன்னு வருது. 1.5 அப்படின்னு சொன்னால் 1300 கிட்டக்க போயிடும். 1ன்னு வந்ததுன்னா 981, சாரி 951. தென் 0.75க்கு கரெக்ஷன் ஆச்சு கீழே வந்தாருன்னா 0.75னா 713. அதுக்கப்புறம் 0.5 அப்படின்னு வந்ததுன்னா 475 அப்படிங்கிற லெவலில் நமக்கு கிடைக்குது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய லெவல்ஸ். இப்போ இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 94.7, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 23.68ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 37.8. அதோட இந்த ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானா அப்படின்னு சொன்னால் அது சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதோட இந்த ஆவரேஜ் 23.68 Q1ஓட கம்பேர் பண்ணும்போது அப்பவும் ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூடவே இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து இன்னொரு இன்ஃபரன்ஸையும் பார்க்கணும். இப்போ எக்ஸிட் ஆக போகிறது இந்த Q2ஓட ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் எக்ஸிட் ஆக போகிறது 37.8. இப்போ இவன் இந்த ஆவரேஜே ஆக்சுவல் ரிசல்ட்டாக எடுக்கிறான்னு வச்சுக்கோமே, ஆட்டோமேட்டிக்காக இபிஎஸோட டிடிஎம் 80.58ன்னு வரும். ஸோ இப்போ எகெயின் திருப்பி இது டிக்ரீஸ் ஆகுது. அப்படி டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் இனிஷியல் லெவலில் கொஞ்சம் கரெக்ஷனை கொடுத்துட்டு இப்போலேருந்தே வர்றதே அந்த கரெக்ஷனுக்கு தான் இறங்கிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த கரெக்ஷனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து ஆவரேஜ் பார்த்தோம்னாக்க எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஃபார் பெட்டர் கூடவே இருக்கும். அதனால இந்த குவார்ட்டருக்கு இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஹைட்டை எகெயின் திருப்பி ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எப்போ Q3க்கு அந்த வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த அனாலிசிஸ்லேருந்து பார்க்குறோம். ஆக்சுவல் ரிசல்ட்டு இவன் சொதப்பாமல் எப்படி எடுக்கிறாங்கிறத நம்ம பார்க்கலாம். நமக்கு வந்து இவன் வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். சார்ட்டில் நம்ம எடுத்திருக்கிறது S3, S2, அதுக்கப்புறம் S3 S2ஓட மிட் பாயிண்ட்டு, அப்புறம் S2 S1 உடைய மிட் பாயிண்ட் ரேஞ்ச். இந்த ரேஞ்ச் வரைக்கும் தான் நம்ம எடுத்திருக்கிறோம். S3 690லேருந்து 747, S3 S2ஓட மிட் பாயிண்ட்டு 814லேருந்து 878, S2 952லேருந்து 1023, S2 S1 உடைய மிட் பாயிண்ட்டு 1104லேருந்து 1181. இப்போ நம்ம ஏற்கனவே இங்கே சொன்ன மாதிரி இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டரோட ஹைட்டை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்த்தோம். அப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் அப்படிங்கிறது நமக்கு வந்து இவன் வந்து இந்த S2 ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருக்கிறான். அவன் அதே ரேஞ்சிலேருந்து அப்படியே கரெக்ஷன் எடுத்துட்டான். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோங்கிறது S3 லெவலில் இருக்கு. ஸோ இப்போ அவன் S3யை உடைச்சான்னா S2 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி S2 வருது அப்படின்னு சொன்னாக்க நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி 450, 475, 500 அந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இப்போ அதுக்குள்ளேயே ஆக்சுவல் ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த S3லயே அவன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம இங்கே பார்த்த மாதிரி ஆக்சுவல் ரிசல்ட்டு இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டையோ அதாவது எஸ்டிமேஷனையோ இல்லை அதுக்காட்டிலும் கொஞ்சம் கூடவே எடுத்தாங்கன்னா கூட அடுத்த குவார்ட்டருக்குன்னு கம்பேர் பண்ணும்போது அதோடைய ஆவரேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கூட இருக்கிறதுனால அவன் இந்த S3 லெவலில் எங்கேயாவது சப்போர்ட் எடுத்துட்டு எகெயின் திருப்பி S2க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். எப்படி வாய்ப்பு வரப்போகுது, ட்ரேடர்ஸ் இதை எப்படி எடுத்துட்டு போகிறாங்க அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல முடிவை நம்ம வந்து நமக்கான நல்ல முடிவை நம்ம தனித்தனியாக எடுக்கிறது தான் நல்லது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.